வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம் தினம் ஒரு பாசுரம் அப்படிங்கிற தலைப்பில் திருப்பாவையின் பாசுரங்களை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம 9வது பாசுரத்தை பார்க்க போகிறோம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலினை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உம் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இந்த பாசுரம்தான் நமக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்துள்ள 9ஆம் நாள் பாசுரம். இன்னமும் தோழியைத்தான் எழுப்பிக்கிட்டு இருக்கார். 5ஆம் நாள் பாசுரத்திலிருந்து தோழியை எழுப்பும் பாசுரமாகத்தான் அமைந்திருக்கிறது. இந்த பாடல்ல நமக்கு நாச்சியார் ஒரு அருமையான செய்தியை பதிவு செய்துள்ளார். முதல்ல 2 வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலினை மேல் கண் வளரும். தன்னுடைய தோழி எப்படி தூங்குகிறாள் அப்படிங்கிற அந்த இடத்தை பற்றி வருணனையாக காட்டுகின்றாள். இந்த காலத்துல இரவில் ஏற்றுவதற்கு விளக்குகள் வைத்திருப்பார்கள். அது இரவில் ஏற்றினால் காலை வரை எரிந்து கொண்டிருக்கும். அப்படி அருமையான விளக்குகளை ஏற்றி அதற்கு நடுவில் நவரத்தினங்களால் இழைத்த கட்டில். அப்போ எவ்வளோ வசதியான வீட்டு பெண்ணாக இருப்பாள். நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட கட்டிலை சுற்றி விளக்கெரிய நல்ல மனம் கமழ அருமையாக இருக்கும் இடத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணே. அடுத்த 3 வரிகளின் விளக்கத்தை பார்ப்போம். மாமா மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உம் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. மாமன் மகளே உன் கதவின் தாழ் திறவாய் மாமீர் உன் மகளை எழுப்பவும் அவள் என்ன ஊமையா இல்லை செவிடா, ரொம்ப தூங்கிக் கொண்டே இருக்கணும் அப்படின்று அவளுக்கு மந்திரம் ஏதாவது செய்து விட்டார்களா, அப்படி ஏதாவது மயக்கத்தில் இருக்காளா, என்னதான் ஆச்சு அவளுக்கு என்று கேட்டுட்டு அடுத்த 2 வரிகளில் சொல்றாங்க பாருங்க. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். அந்த மாயைக்கெல்லாம் பெரிய மாயையை தன் வசத்தால் அடக்கி வைத்திருக்கக்கூடிய மாமாயன், அந்த மாயன் கிட்ட வந்தால் இது அனைத்தும் பறந்து போய்விடும். இந்த துன்பங்களிலிருந்து அவளை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு வழியை சொல்றேன். அந்த பெருமாளின் நாமத்தை சொல்ல சொல். அவரது நாமத்தை சொல்ல சொல்ல இது போன்ற துன்பங்கள் அறவே இனிமேல் வந்து சேராது. அவள் அற்புதமான பெண்ணாக மாறிவிடுவாள் எனது தனது மாமி கிட்ட சொல்ற மாதிரி இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாடலின் தாத்பரியம் என்னன்னா, நாம் நன்றாக இருக்கும் போதே அவர் நாமத்தை சொல்ல வேண்டும். பெருமாளின் நாமத்தை சொன்னாலே போதும், நமக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து அவர் நம்மை விடுவிப்பார் என்பதாகும். இன்று நாம் 9ஆம் பாசுரத்தை அனுபவிச்சோம். நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம.